Tamil உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சொந்த வீடு வாங்கணும் அப்படிங்கிறது நம்மளோட பல பேரோட கனவாக இருக்கும். வாயை கட்டி வயிற்றை கட்டி லோனை போட்டு ஒரு சொந்த வீடு வாங்கினா அங்கே ஒரு பேய் உட்காந்துக்கிட்டு இது ஏன் வீடு, வெளியில் போ அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை சந்திக்கிறா நமது படத்தோட ஹீரோயின். அதுக்கப்புறம் என்னாச்சு, பேய்க்கு என்ன பிரச்சனை, பேயால் மற்றவங்களுக்கு என்ன பிரச்சனை, இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Tamil sorgam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். இவங்க தான் ராஜீவ் வர்ஷா தம்பதிகள். இது இவங்க பையன் ராகுல். சென்னையில் ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு வீடு சொந்தமாக வாங்கி குடியேறுறாங்க. ரெண்டு பேருக்கும் ரொம்ப சந்தோஷம். வீட்டெல்லாம் சுற்றி பார்த்து பரவசத்தில் பூரிச்சு போகிறாங்க. அதே பரவசத்தில் பால் காய்ச்சி குடிச்சிட்டு பக்கத்து வீடுகளுக்கும் கொடுக்குறாங்க. நிறைய வீடுகள் காலியாகவே இருக்குது. சின்ன வயசுலேருந்தே வாடகை வீட்டில் வாழ்ந்து வாழ்ந்து வெறுத்து போய் என்றைக்காவது சொந்த வீட்டில் வாழ மாட்டோமா அப்படின்னு ஏங்கியிருக்கேன். என்னோடய கனவை நீ நிறைவேற்றி வச்சிட்ட, ரொம்ப நன்றி அப்படின்ட்டு ஆனந்த கண்ணீரோட பேசுகிறா வர்ஷா. நைட்டு ராஜீவ் கூட ஒர்க் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ்லாம் வீட்டுக்கு வர்றாங்க. மொட்டை மாடியில் பார்ட்டி களை கட்டுது. நிஷாங்கிற ஒரு பொண்ணு மட்டும் ராஜீவ் கூட ரொம்ப நெருக்கமாக டான்ஸ் ஆடுறா. இது வர்ஷாவுக்கு எரிச்சலை கலப்புது. ராஜீவ் மேலே நிஷாவுக்கு ஒருதலை காதல் இருக்கிற மாதிரி தெரியுது. ஆனால் ராஜீவ் அவளை பெருசாக கண்டுக்கல. எல்லாரும் பார்ட்டியில் ஜாலியாக இருக்கும்போது சின்ன பையன் ராகுலை தனியாக கூட்டிகிட்டு போகிறா நிஷா. ஹேண்ட்பேக்கில் இருந்து ஒரு மை டப்பாவை எடுத்து அதை அவன் தலை மேலே தடவுறா. பையன் அப்படியே ப்ரீஸ் ஆகி நிற்கிறான். அப்படியே அவன் தலைமுடியை ஒன்றை பிடுங்கி ஒரு பில்லி சூனியம் பொம்மைக்கு கட்டி விட்றா. அதே சமயம் வர்ஷா பையனை காணோம்னு தேட ஆரம்பிக்கிறா. பில்லி சூனியம் பொம்மையை மேலே இருக்கிற ஒரு கபோர்டில் தூக்கி போட்டுடுறா. வெளியில் வந்து கேட்டில் ஒட்டியிருக்கிற போர்டுலேயும் மையை பூசுறா. இதை பக்கத்து வீட்டம்மா பார்த்துடுறாங்க. எதுவுமே நடக்காத மாதிரி அவங்கள கடந்து போயிடுறா நிஷா. அவள் போனதுக்கப்புறம் welcome to Varsha home அப்படின்னு எழுதியிருந்த அந்த போர்டு கலண்டு கீழே விழுது. இதை பார்த்து மிரண்டு போய் வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க பக்கத்து வீட்டம்மா. ராகுலை தேடி வர்ற வர்ஷா ராகுல் சில மாதிரி நிற்கிறத பார்த்து ராகுல் ராகுல் அப்படின்னு உழுக்கிறா. அதுக்கப்புறம் தான் அவனுக்கு சுயநினைவே வருது. காலையில் குளிச்சுட்டு குடும்பத்தோடு சாமி கும்பிட்டுட்டு ராஜீவ் ஆஃபீஸுக்கு கிளம்பி போயிடுறான். அங்கே ஒரு குட் நியூஸ், மேனேஜராக ப்ரொமோஷன் கொடுக்குறாங்க ராஜீவுக்கு. ட்ரைனிங்காக ரெண்டு வாரம் பெங்களூர் போகணும்னு சொல்லிடுறாங்க. ஆஃபீஸில் எல்லோரும் விஷ் பண்ணுறாங்க. நிஷா ராஜீவ் பக்கத்தில் வந்து உனக்கு கீழே நான் வேலை செய்ய போகிறத நினச்சா ரொம்ப ஹாப்பியாக இருக்குன்னு கண்ணடிக்கிறா. ராஜீவ் அதை பெருசாக கண்டுக்காமல் நகர்ந்து போயிடுறான். வீட்டுக்கு வந்து ப்ரொமோஷன் மேட்டரை சொல்ல வர்ஷாவுக்கு ரொம்ப சந்தோஷம். நேற்று தான் இந்த வீட்டுக்கு வந்தோம், அதுக்குள்ளே ப்ரொமோஷன் கிடச்சிருக்கு, ஸோ இது ரொம்ப அதிர்ஷ்டமான வீடு அப்படின்னு சந்தோஷப்படுறா. இந்த பக்கம் நிஷா ராஜீவ் ஃபோட்டோ வச்சு ஏதோ மந்திரம் சொல்லிக்கிட்டு இருக்கா. ராஜீவ் பொண்டாட்டி புள்ளையை விட்டு பெரிய மனசு இல்லாமல் வேறு வழியும் இல்லாமல் பாய் சொல்லிவிட்டு பெங்களூர் கிளம்பி போயிடுறான். டிவி மாட்டுறதுக்கு ரெண்டு பேர் வர்றாங்க.
டிவி ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ராஜீவ் அண்ட் வர்ஷா அப்படிங்கிற பேர் எழுதின ஒரு போர்டை கேட் பக்கத்தில் மாட்டி தர சொல்லி கேட்குறா வர்ஷா. அவங்களும் மஞ்சுளா ஹவுஸ் அப்படின்னு இருக்கிற பழைய போர்டு மேலேயே மாட்டிடலாம்னு ட்ரில் பண்ணுறாங்க. ட்ரில்லிங் ஆணி உடஞ்சி போகுது. நாளைக்கு டிஷ் மாட்ட வரும்போது இந்த போர்டை மாட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. டிவி கொண்டு வந்து அட்டைப்பெட்டி காலியாக இருக்கிறதால அதை தூக்கி கபோர்டு மேலே வச்சுக்கிட்டு இருக்கும்போது வீட்டுக்குள்ளே ஒருத்தன் வந்துடுறான். வந்துட்டு வாவுன்னு சொல்கிறான். யார் நீங்கள், காலிங் பில் அடிச்சு உள்ளே வர மாட்டீங்களா அப்படின்னு கோவப்படுறா வர்ஷா. காலிங் பில் அடிச்சேங்க, நீங்கள் தான் கம்னு சொல்கிற மாதிரி இருந்துச்சு, அதான் உள்ளே வந்தேன். நான் தான் இந்த வீட்டை உங்களுக்கு விற்ற ராகேஷ், வீட்டு டாக்குமெண்ட்ஸ் கொடுக்கறதுக்காக வந்தேன் அப்படின்னு இழிச்சிக்கிட்டே பேசுகிறான். அவனுக்கு குடிக்க கூல்ட்ரிங்க்ஸ் கொடுக்குறா வர்ஷா. கூல்ட்ரிங்க்ஸை குடிச்சுப்புட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குதுங்க, உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணாலும் எந்த நேரமும் என்னை கூப்பிடுங்க அப்படின்னு இழிச்சிக்கிட்டே போகிறான். அவன் போனதுக்கப்புறம் அந்த அட்டைப்பட்டியை சரியாக அடுக்கிறதுக்காக ட்ரை பண்ணுறா வர்ஷா. அப்போது கபோர்டுலேருந்து ஒரு மஞ்சள் பை கீழே விழுது. அந்த மஞ்சள் பைக்குலேருந்து ஒரு கருப்பு கலர் ஆவி ஒன்று அப்படியே வெளியே வருது. ஆனால் வர்ஷா கண்ணுக்கு அது ஆவியாக தெரியல, ஏதோ புகையாக தெரியுது. அதே சமயம் பக்கத்து வீட்டு அம்மா அதிர்ச்சியில் எந்திக்கிறாங்க. இங்கே கருப்பு புகை வீடு ஃபுல்லாக சுற்றிக்கிட்டு அதே கபோர்டுக்குள்ளே போய் கதவை பூட்டிக்குது. பக்கத்து வீட்டு அம்மா பதறி அடிச்சுக்கிட்டு ஓடி வர்றாங்க வர்ஷா வீட்டுக்கு. அது இங்கே தான் இருக்குது, இங்கே தான் இருக்குது அப்படின்னு கத்துறாங்க. அந்த அம்மாவோட புருஷன் வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா வாமான்னு சொல்லி கூப்பிட்டு போயிடுறாரு. அந்த பொண்ணுக்கிட்ட சொல்லிடலாங்க பாவங்க அப்படின்னு சொல்லுது அந்த அம்மா. அதெல்லாம் நமக்கு தேவையில்லாத விஷயம், பேசாமல் வா அப்படின்னு அதட்டி கூப்பிட்டு போயிடுறாரு அந்த அங்கிள். நைட்டு ஃபோனில் வர்ஷாவும் ராஜீவும் பேசிக்கிறாங்க. நமக்கு வீட்டை விற்ற ராகேஷ் வந்திருந்தார், டாக்குமெண்ட்ஸ் கொடுத்தாரு, உன்னை பார்க்கணுன்னு கேட்டார் அப்படின்னு வர்ஷா சொல்கிறா. அப்படியா, நான் தான் வெளியூரில் இருக்கேன், அடுத்த வாரம் தான் வருவேன்னு ஏற்கனவே அவர்கிட்ட சொல்லிட்டேனே அப்படிங்கிறான் ராஜீவ். ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு வச்சிடுறா. ராகேஷ் வந்துட்டு போனது ஒரு நெருடலாகவே இருக்குது வர்ஷாவுக்கு. மிட் நைட்டில் நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு சத்தம். கண்ணு முழிச்சு பார்த்தா ராகுலை காணோம். ஹாலில் போய் தேடி பார்த்தா டிவி பார்த்துக்கிட்டு இருக்கான் ராகுல். டிவி ஆஃப் பண்ணிவிட்டு வா வந்து தூங்கு, டைம் ஆச்சு அப்படின்னு கூட்டிகிட்டு போகிறா. போய்கிட்டு இருக்கும்போது டிவியை திரும்பி பார்த்து சிரிக்கிறான் ராகுல். பார்த்தா அங்கே ஒரு குட்டி பேய் உருவம் தெரியுது. அதுவும் இவனை பார்த்து சிரிக்குது. அலமாரிக்குள்ளேருந்து கிளம்பி வந்த பேய் இதுவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். குட்டி பேய்ங்கிறதால ராகுல் கூட ஃப்ரெண்டாகிருக்கு. அதே சமயம் நிஷா ரூமில் உட்காந்துக்கிட்டு ஏதோ மந்திரம் சொல்லிக்கிட்டு இருக்கா. மறுபடியும் டிவி ஓட சத்தம் கேட்டு ராகுல்னு கத்திக்கிட்டே எந்திரிக்கிறா வர்ஷா. பார்த்தா ராகுல் தூங்கிட்டு இருக்கான். அப்புறம் எப்படி டிவி ஓடுதுன்னு யோசிச்சுக்கிட்டே மெதுவாக நடந்து ஹாலுக்கு வர்றா. ஃபுல் சவுண்டில் டிவி ஓடிக்கிட்டு இருக்கு. எப்படி ஆனாச்சுன்னு சொல்லிக்கிட்டே ரிமோட் மூலமாக டிவி ஆஃப் பண்ணிவிட்டு திரும்பி நடக்கும்போது எது மேலேயோ கால் வைக்க அது கியா முயான்னு கத்துது. என்னன்னு பார்த்தா ஒரு டாய்ஸ். கோவத்தில் எடுத்து தூக்கி வீசிட்டு பெட்ரூம்குள்ளே போய் படுத்துடுறா.
ஆனால் அந்த டாய்ஸ் அந்த இடத்துல பறந்துக்கிட்டே ஒரு ரூமுக்குள்ளே போயிடுது. மறுநாள் காலையில் டிஷ் மாட்டுறதுக்காக டெக்னீஷியன் வர்றாரு. டிஷ் மாட்டினதுக்கப்புறம் போர்டு மாட்டுறதுக்காக ட்ரில் மிஷினில் ஓட்டை போடுறாரு. திடீர்னு அதுலேருந்து ரத்தம் பீச்சிக்கிட்டு அடிக்குது. அவன் மிரண்டு ஓடிடுறான். வர்ஷா வந்து பார்த்து மிரண்டு போகிறா. தொட்டு பார்க்குறா, அது ரத்தம் தான். உடனே போய் செக்யூரிட்டி கிட்ட விஷயத்தை சொல்லி கூட்டிகிட்டு வர்றா. செக்யூரிட்டி வந்து பார்க்குறான், எதுவுமே இல்லை, நார்மலாக இருக்குது. என்ன மேடம் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவன் போயிடுறான். வர்ஷாவுக்கு ஆச்சரியமாக இருக்குது. அவளோட கையை பார்க்குறா, அதுலேயும் ரத்தக்கரை இல்லை. மறுநாள் வர்ஷா குளிச்சுக்கிட்டு இருக்கா. அப்போ யாரோ காலிங் பெல் அடிக்க ட்ரெஸ் மாற்றிக்கிட்டு போய் திறக்கிறா. அங்கே ஒரு சேல்ஸ்மேன் நின்றுட்டு இருக்கான். அந்த மேடம் இல்லையா, ரெண்டு புக் வாங்கியிருந்தாங்க, ஐநூறுரூபா கொடுத்தாங்க, சேஞ்ச் இல்லை, அதனால் மாற்ற போயிருந்தேன், அவங்கள கொஞ்சம் கூப்பிடுங்களேன் அப்படின்னு சொல்கிறான். இல்லை நீங்கள் ஃப்ளோர் மாதிரி வந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன், இங்கே யாரும் வாங்கலையே அப்படிங்கிறா. இல்லை மேடம் இதே நம்பர் தான், அங்கே பாருங்கள் நான் கொடுத்த புக்கு அந்த டேபிள் மேலே இருக்குது, நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிறது இல்லைன்னு நினைக்கிறேன், இந்த சேஞ்சை அவங்கக்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்ட்டு மிச்சம் காசை கொடுத்துட்டு அவன் போயிடுறான். ஹேண்ட்பேக்கில் இருந்த பணத்தை எண்ணி பார்க்குறா, ஐநூறுரூவா கம்மியாக இருக்குது. வேகமாக போய் சிசிடிவி ஃபுட்டேஜ் ரூமில் போய் செக் பண்ணி பார்க்குறா. சேல்ஸ்மேன் சொன்னது உண்மைதான், யாரோ புக்கை வாங்கிட்டு ஐநூறுரூவா காசு கொடுக்குறாங்க. சேல்ஸ்மேன் வாங்கிட்டு போகிறான். அதிர்ச்சி ஆகிற வர்ஷா ராகுலை வேறு தனியாக விட்டு வந்துட்டோமேன்னு வேக வேகமாக வீட்டுக்கு வர்றா. ராகுல் யாருக்கிட்டையோ பேசிக்கிட்டு டிராயிங் வரைகிறான். ஆனால் பக்கத்தில் யாருமே இல்லை. ராகுல் யார்கிட்ட பேசுகிற அப்படின்னு வர்ஷா கேட்க ராகுல் அவளை கண்டுக்காமல் பேசிக்கிட்டே இருக்கான். அவனை அடிக்க கையை ஓங்குறா. அப்போது கையை யாரோ பிடிக்கிறாங்க, ஆனால் உருவம் இல்லை. நைட்டு தூங்கிக்கிட்டு இருக்கிற வர்ஷா திடீர்னு கண்ணு முழிக்கிறா. பார்த்தா வீடு ஃபுல்லாக ஒரே புகையாக இருக்குது. மனசுக்குள்ளே பயமாக இருந்தாலும் தைரியத்தை வர வச்சுக்கிட்டு மெதுவாக பெட்ரூம் கதவை திறந்து ஹாலுக்கு வந்து பார்க்குறா. வீடு ஃபுல்லாக புகையாக இருக்குது. கிச்சனில் வந்து பார்க்குறா, அடுப்பு எதுவும் ஆனில் இல்லை. திடீர்னு புகைக்கு நடுவில் ஒரு கருப்பு உருவம் அப்படியே வருது. அதை பார்த்து பயந்து போய் பெட்ரூம் கதவை லாக் பண்ணிவிட்டு உள்ளே போய் தூங்கிடுறா. காலையில் பலத்த யோசனையில் இருக்கா வர்ஷா. நடக்கிறதெல்லாம் கற்பனையா, இல்லை நம்மளோட பிரம்மையா, இல்லை உண்மையிலே ஏதாவது ஒன்று உள்ளே இருக்குதா, ஒரே குழப்பமாகவே இருக்குது. அவளோட ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணுறா. உன்ட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், நேரில் பார்க்கலாமான்னு கேட்க ஈவினிங் ரெண்டு பேரும் மீட் பண்ணுறாங்க. விஷயத்தை சொல்கிறா. சரி நான் இன்றைக்கி நைட்டு வந்து உன் வீட்டில் தங்குறேன், அப்போ தெரிஞ்சிடும் அப்படின்ட்டு வீட்டுக்கு வரதுக்கு ஓகே சொல்கிறா. ராகுலை கூட்டிக்கிட்டு லிஃப்ட்டில் போயிட்டுருக்கா வர்ஷா. அப்போது ராகுல் கையில் வச்சுருந்த ஒரு சைக்கிள் வந்து லிஃப்ட் மேலே டமால் டமால் இடிச்சிக்கிட்டே இருக்குது. ராகுல் அமைதியாவா, அதை வச்சு இடிக்காத அப்படின்னு சொல்கிறா. நான் இடிக்கலாமா அப்படிங்கிறான் ராகுல்.
பார்த்தா அது தானாகவே இடிச்சிக்கிட்டு இருக்கு. பயந்து போய் லிஃப்ட்டை ஓப்பன் பண்ணி வெளியில் வர்றா. அந்த சைக்கிளும் இவங்க பின்னாடியே வருது. ஆத்தாடி அம்மாடின்னு அலறி அடிச்சுட்டு வீட்டுக்குள்ளே போய் கதவை லாக் பண்ணிக்கிறா. நைட்டு வர்ஷாவோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு வர்றா. கொஞ்ச நேரம் பேசிட்டு அப்புறமா படுத்து தூங்கிடுறாங்க. அவள் ஃப்ரெண்டு முழிச்சு பார்க்குறா. பார்த்தா மொட்டை மாடியில் படுத்துருக்கா. அவளுக்கு அள்ளு விட்டுருது. அடித்து பிடிச்சி கீழே இறங்கி வந்தால் வழியில் ஒரு கருப்பு உருவம் நிற்குது. வெளியில் போ அப்படின்னு மிரட்டுது. தப்பிச்சு ஓடி போயிட்டு வர்ஷாவுக்கு ஃபோன் பண்ணி விஷயத்தை சொல்கிறா. அந்த வீட்டை உடனே காலி பண்ணிடு வர்ஷா, இல்லைன்னா உனக்கு தான் ஆபத்து அப்படின்ட்டு வார்ன் பண்ணுறா. வர்ஷாவுக்கு மறுபடியும் ஒரே குழப்பமாக இருக்குது. திடீர்னு ராஜீவ் வந்துடுறான். உனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கலாம்னு சொல்லாமல் கொள்ளாம வந்துட்டேன் அப்படிங்கிறான். அவங்கிட்ட நடந்த அமானுஷங்களை பற்றி சொல்கிறா. நீ தனியாக இருக்கிறதால இந்த மாதிரிலாம் தோணும், நான் தனியாக இருக்கும்போது கூட இந்த மாதிரி நிறைய தோணியிருக்கு, வேறு ஒன்றும் இல்லை, இந்த காலத்தில் போய் பேய் பிசாசுலாம் இருக்குமா அப்படின்னு அவளுக்கு ஆறுதல் சொல்கிறான் ராஜீவ். வர்ஷாவோட ஃப்ரெண்டு ராஜீவோட ஆஃபீஸில் தான் வேலை பார்க்குறா. அவள் அங்கே நிஷா கிட்ட வர்ஷா வீட்டில் நடக்கிற அமானுஷங்களை பற்றி சொல்கிறா. நிஷா எல்லாருக்கிட்டையும் பரப்பி விட்டுறா, ராஜீவ் வீட்டில் பேய் இருக்குது பேய் இருக்குன்ட்டு. ராஜீவ் ஆஃபீஸுக்கு போனதும் எல்லாரும் கேட்குறாங்க, என்ன உங்கள் வீட்டில் ஏதோ பேய் இருக்காம, பயங்கரமான அமானுஷ சம்பவங்கள்லாம் நடக்குதாமே அப்படின்ட்டு ஏதோ துக்கம் விசாரிக்கிற மாதிரி வந்து எல்லோரும் விசாரிச்சுட்டு போகிறாங்க. ராஜீவுக்கு இது ரொம்ப அவமரியாதையாக இருக்குது. கடுப்பாகி வர்ஷாவுக்கு ஃபோன் பண்ணுறான். எதுக்காக உன் ஃப்ரெண்டை நம்ம வீட்டுக்கு கூப்பிட்ட, அவள் ஆஃபீஸ் ஃபுல்லாக சொல்லி என் மானத்தையே வாங்கிட்டா அப்படின்னு கத்துறான். ஒரு நாள் வீட்டில் தனியாக இருந்து பாரு, அப்போ தான் உனக்கு புரியும் அப்படின்னு இவளும் பதிலுக்கு கத்திட்டு ஃபோனை கட் பண்ணிடுறா. சமையல் வேலையை முடிச்சுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணுறா. ஆனால் அடுப்பு தானாகவே ஆன் ஆகுது. மறுபடியும் ஆஃப் பண்ணுறா, மறுபடியும் ஆன் ஆகுது. கோபத்தில் கேஸ் சிலிண்டர்லேருந்து வர ஒயரையே பிடுங்கி போட்டுறா. அவள் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி ஏன்டி இப்படி ஆஃபீஸ் ஃபுல்லாக சொன்ன அப்படின்னு கேட்க, அவள் நான் நிஷா கிட்ட மட்டும் தான் சொன்னேன், நிஷா தான் ஆஃபீஸ் ஃபுல்லாக பரப்பி விட்டுட்டா அப்படின்னு வருத்தப்படுறா. நீ ஒன்று பண்ணு, சிட்டியில் பேய் விரட்டுறவங்க இருப்பாங்க, அவங்களுக்கு பிளாக் மேஜிக்லாம் தெரியும், அதனால் ஆன்லைனில் செக் பண்ணி பாரு, அவங்க மூலமாக நமக்கு ஏதாவது ஹெல்ப் கிடைக்கலாம் அப்படின்னு சொல்கிறா. சரி நீ வீடியோ காலில் வா அப்படின்னு சொல்லிக்கிட்டு லேப்டாப்பில் டைப் பண்ணுறா. அது தானாகவே டெலீட் ஆகுது. மறுபடியும் டைப் பண்ணுறா, மறுபடியும் டெலீட் ஆகுது. அப்படியும் விடலை, மறுபடியும் டைப் பண்ணுறா. இந்த தடவை லேப்டாப்பே தீப்பிடிச்சி எரிஞ்சிருது. வீடியோ காலில் வர்ற அவள் ஃப்ரெண்டு வர்ஷா வர்ஷான்னு கத்துறா. இவ என்னன்னு கேட்க, அந்த ஆவி உன் பின்னாடி தாண்டி இருக்குது அப்படின்னு சொல்கிறா. வர்ஷா மெதுவாக திரும்பி பார்க்குறா. ஒரு லேடி பேய் உட்காந்துருக்கு. ஆனால் வர்ஷா பயப்படலை. எனக்கு தெரியும் இது என் வீடு, யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன்னு அழுத்தம் திருத்தமாக சொல்லிடுறா. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ராகுல் கத்துற சவுண்டு கேட்குது. ஓடி போய் பார்க்குறா. பார்த்தா ராகுல் அந்த இடத்துல தொங்கிக்கிட்டு இருக்கான். இவங்க இருக்கிறது ஏழாவது மாடி, விழுந்தா எலும்பு கூட தேராது. கஷ்டப்பட்டு திக்கி திணறி அவனை தூக்கிடுறா.
ராகுல் பயத்தில் அழுகுறான். வர்ஷா பூஜை ரூமுக்குள்ளே போய் சாமி கும்பிட்டுட்டு ஒரு கம்பி எடுத்துகிட்டு வந்து வீட்டு வாசலில் மாட்டியிருக்கிற மஞ்சுளா ஹவுஸ் அப்படிங்கிற போர்டை உடைக்க ட்ரை பண்ணுறா. பக்கத்து வீட்டு ஆண்டியும் அங்கிளும் என்னாச்சுமான்னு கேட்க, உங்களுக்கு தான் யாருக்கு என்ன ஆனாலும் கவலை இல்லையே, போய் உங்கள் வேலையை பாருங்கள், இது என் வீடு, நான் என்ன வேணால் செய்வேன் அப்படின்னு டென்ஷனாக கத்துறா. கத்திட்டு வீட்டுக்குள்ளே போகிறா. இங்கே வந்து பேயை பார்த்தும் கத்துறா. என்னை டார்ச்சர் பண்ண பொறுத்துக்கிட்டேன், ஆனால் இப்போ என் குழந்தைய டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டியா, இதுக்கு மேலே என்னால் பொறுமையாக இருக்க முடியாது, என் கண்ணு முன்னாடி வா அப்படின்னு கூப்பிட்றா. டக்குன்னு ஒரு கை வந்து வர்ஷாவோட கழுத்தை பிடிச்சி தூக்குது. வார்த்தை வெளியே வராமல் முணங்குறா. அந்த சத்தம் கேட்டு பக்கத்து வீட்டு ஆண்டி அங்கிளும் உள்ளே ஓடி வர்றாங்க. அதிர்ந்து போகிறாங்க. அந்த இடத்துல தூக்கி நிப்பாட்டி இருக்குது அந்த பேய். மஞ்சு, அந்த பொண்ணை விட்டுருமா, அவள் ரொம்ப நல்ல பொண்ணு, அவளை எதுவும் செய்யாத, விட்டுரு, இது ரொம்ப தப்புன்னு அந்த அங்கிள் சொன்ன உடனே மெதுவாக வர்ஷாவை கீழே இறக்கி விடுது. வர்ஷாவுக்கு மூச்சு முட்டுது. கொஞ்சம் கொஞ்சமாக ரிலாக்ஸ் ஆகிட்டே, யார் மஞ்சு, எல்லாம் தெரிஞ்சிருந்தும் என்கிட்ட சொல்லாமல் மறைச்சிட்டிங்கல்ல, உங்கள் பொண்ணாக இருந்தால் இப்படி பண்ணுவீங்களா அப்படின்னு வர்ஷா கேட்க, அப்படிலாம் இல்லைம்மா அப்படின்னு சொல்லிக்கிட்டு, வாம்மா மஞ்சு வந்து பேசு அப்படின்னு அங்கிள் கூப்பிட, மஞ்சுவும் அவளோட பையனும் நார்மல் உருவத்துக்கு வர்றாங்க. இந்த பொண்ணை ஏம்மா டார்ச்சர் பண்ணுற அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. விதி முடிஞ்சால் எல்லாரும் போய் சேர வேண்டிய இடத்துக்கு போய் சேர்ந்துருவாங்க, ஆனால் நானும் என் மகனும் இன்னும் இங்கேயே ஆவியாக சுற்றிக்கிட்டு இருக்கோம். எதுக்காக தெரியுமா, எங்களுக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியுமான்னு ஃப்ளாஷ்பேக் சொல்ல ஆரம்பிக்குது அந்த மஞ்சு பேய். மஞ்சுவோட ஹஸ்பண்டு ஒரு ஆக்சிடெண்ட்டில் இறந்துடுறாரு. பையனை தனியாக தான் வளர்த்துக்கிட்டு வர்றா. அவளோட அப்பாவுக்கு ரெண்டு சம்சாரம். மஞ்சு ரெண்டாவது சம்சாரத்தோட மக, மூத்த சம்சாரத்துக்கு பிறந்த மகன் ராகேஷ். அவனுக்கு மது மாது சூதுன்னு இல்லாத கெட்ட பழக்கமே கிடையாது. மஞ்சுவோட அப்பா இந்த வீட்டை மஞ்சு பேரில் ரிஜிஸ்டர் பண்ணி கொடுத்துட்டு பேங்க்லேயும் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டு கொடுத்துட்றாரு. மஞ்சுவோட ஹஸ்பண்ட் ஆக்சிடெண்ட்டில் இறந்தப்போ இன்சூரன்ஸ் பணமும் கிடச்சிருக்கு. இதை வச்சு தான் மஞ்சு பையனை வளர்த்துட்டு வந்திருக்கா. இந்த ஆண்டியும் அங்கிளும் பக்கத்து வீடாக இருந்தாலும் ரொம்ப க்ளோஸாக பழகி வந்திருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு நாள் ராகேஷ் மஞ்சுவை பார்க்க வர்றான். இந்த வீட்டை என் பேருக்கு மாற்றி எழுதி கொடுன்னு கேட்குறான். அதெல்லாம் முடியாது, இந்த வீடு என் அப்பா எனக்காக கொடுத்த சொத்து, உனக்கும் தான் அப்பா நிறைய ப்ராப்பர்ட்டி கொடுத்தாரு, எல்லாத்தையும் ஆன்லைன் ரம்மியில் விளையாண்டு காலி பண்ணிட்ட, இப்போ என்ன வந்து டார்ச்சர் பண்ணுறியா, உனக்கு அவ்வளோதான் மரியாதை, வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்னு சொல்லிடுறா மஞ்சு. கோவத்தில் அங்கேருந்து கிளம்பி போகிறான் ராகேஷ். நேராக போய் அவன் பொண்டாட்டிக்கிட்ட அஞ்சு லட்சம் இருந்தால் கொடு, பிஸ்னஸில் போட்டு டபுளாக திருப்பி தரேன்னு கேட்குறான். ஏற்கனவே நிறைய அமௌண்ட் உனக்கு கொடுத்துட்டேன், இதுக்கு மேலே கேட்டால் எங்கள் அப்பா கிட்ட சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்ல பப்பில் போய் தண்ணி அடிச்சிக்கிட்டு இருக்கான். அவனுக்கு கடன் கொடுத்தவங்கெல்லாம் வந்து திட்டிக்கிட்டு, இன்னும் ஒரு வாரத்தில் வட்டியை முதலுமா செட்டில் பண்ணல, உன் பெட்ரூமுக்கு வந்து உட்காந்துருவோம் அப்படின்னு மிரட்டிட்டு போகிறாங்க. ராகேஷுக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. ஒரு குடோனில் உட்காந்து மறுபடியும் சரக்கு அடிக்க ஆரம்பிக்கிறான். அப்போது அவன் பொண்டாட்டி குளிச்சுட்டு ட்ரெஸ் மாற்ற போகும்போது கடைக்காரங்கெல்லாம் அவளை டார்ச்சர் பண்ணுற மாதிரி கற்பனை பண்ணுறான். கத்தி எடுத்து கையை வெட்டிக்க பார்க்குறான். அப்போது அவன் நண்பர்கள் ஜானும் டேவிட்டும் தடுத்துடுறாங்க.
அப்போ தான் ஜான் ஒரு ஐடியா சொல்கிறான். உன் கையில் கத்தியை வச்சதுக்கு பதிலாக மஞ்சுவோட பையன் கழுத்தில் கத்தி வச்சோம்னு வச்சுக்க, பயந்து அவள் கையெழுத்து போட்டுருவா அப்படின்னு ஐடியா சொல்கிறான். சரின்னு மூணு பேரும் கிளம்பி மஞ்சு வீட்டுக்கு போகிறாங்க. மஞ்சு பையன் கழுத்தில் கத்தியை வைக்கிறானுங்க. மஞ்சுவும் பயந்து கையெழுத்து போட்டுடுறா. பத்திரத்தை எடுத்துக்கிட்டு கிளம்பிடுறான் ராகேஷ். அப்போது பையன்கிட்ட, இது என் வீடு, கையெழுத்து வாங்கினாலும் நான் போக மாட்டேன் அப்படின்னு ஸ்ட்ராங்காக சொல்கிறா மஞ்சு. வெளியே போன ராகேஷ் இதை கேட்டு ஒரு நிமிஷம் ஸ்டாக்காகி நிற்கிறான். இவ இருந்தால் எப்போவுமே பிரச்சனை தான், அதனால் இவளை தீர்த்திட வேண்டியதான்னு ஒரு முடிவு பண்ணிடுறான். ஜான் கையை பிடிக்க டேவிட் ஆல்கஹாலை மஞ்சு வாயில் ஊற்றுறான். அம்மாவை விட்டுருங்க மாமா அப்படின்னு ராகேஷ் காலை பிடிச்சி கதறான் அந்த பையன். ஆனால் அந்த படுபாவி அந்த சின்ன பையன் முடியை பிடிச்சி சுற்றி வீசுகிறான். அவன் செல்ஃபில் முட்டி கீழே விழுந்து மயக்கமாயிடுறான். ஆல்கஹால் குடித்ததால் போதை அதிகமாகி நிற்க கூட முடியாமல் தட்டு தடுமாறி கீழே விழுறா மஞ்சு. கேஸ் சிலிண்டரை ஓப்பன் பண்ணி விட்டுட்டு வெளியே போய் லைட்டரை ஆன் பண்ணி உள்ளே வீசிட்டு கதவை சாத்திடுறான். சிலிண்டர் வெடித்து அம்மாவும் பையனும் சாம்பல் ஆயிடுறான். வீட்டுக்கு பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்காங்க. அந்த வேலையை சூப்பர்வைசிங் பண்ணிகிட்டு இருக்கான் டேவிட். ராகேஷ் ஃபோன் பண்ணி, மச்சான் ஒரு ஐடி கப்புள்ஸ் வீட்டை கேட்டிருக்காங்க, சீக்கிரமாக பெயிண்டிங் ஒர்க்கெலாம் முடிச்சுட்டு கபோர்டு ஒர்க்கையும் முடிச்சிருங்க அப்படிங்கிறான். ஓகே மச்சான் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறான் டேவிட். ஒர்க்கர்ஸ்லாம் சாப்பிட போகிறாங்க. டேவிட் மட்டும் உட்காந்து சரக்கடிக்க ஆரம்பிக்கிறான். பட்டுன்னு கழுத்தையும் கையையும் கண்ணுக்கு தெரியாத ஒரு உருவம் பிடிக்க இன்னொரு உருவம் சரக்கு பாட்டில் திறந்து அதை டேவிட் வாயில் ஊற்றுது. அப்போ தான் மஞ்சுவோட உருவம் புகையோடு புகையாக அவன் முன்னாடி வருது. அவனை தூக்கி ஏழாவது மாடியிலேருந்து கீழே வீசுது. மண்டை உடஞ்சி செத்து போகிறான் டேவிட். விஷயம் தெரிஞ்சு அங்கே வர்ற ராகேஷ் டேவிட் விழுந்த இடத்த கவனிக்கிறான். தடுமாறி கீழே விழ வாய்ப்பே இல்லை. கொஞ்ச நேரத்துக்கு மட்டும் தான் என்கிட்ட பேசினான். அப்போ போதையிலையும் அவன் இல்லை. ஸோ மஞ்சுவோட ஆவி தான் இதை செஞ்சிருக்கணும் அப்படின்னு சந்தேகப்படுறான். மோட்சா அப்படிங்கிற மந்திரவாதிக்கு ஃபோன் பண்ணி நடந்ததெல்லாம் சொல்கிறான். மந்திரவாதி மோட்சா பேய் பிடிக்க தேவையான மாந்திரிக பொருட்களெல்லாம் எடுத்துக்கிட்டு கிளம்பி வர்றான். மஞ்சுவோட வீட்டுக்குள்ளே வர்றான் ராகேஷ். மஞ்சுவோட ஆவி அவனை கொலவெறியோடு நெருங்கி வருது. அவன் பின்னாடி இருந்த மோட்சா மந்திர தண்ணியை எடுத்து ஆவி மேலே ஊற்றி அதை அப்படியே கட்டுப்படுத்தி ஒரு பொம்மைக்குள்ளே அடைக்கிறான். அக்னி மூலையில் இருக்கிற ஒரு கபோர்டுக்குள்ளே அதை வச்சிடுறான். ஆறு பௌர்ணமி முடிஞ்சதும் அது தானாகவே மேலே உலகத்துக்கு போயிடும், பயப்படாத, எதுக்கும் இந்த தாயத்தை கழுத்தில் கட்டிக்கோ அப்படின்னு ஒரு தாயத்தை கொடுக்குறான். இப்படி ஃப்ளாஷ்பேக்கை சொல்லி முடிக்கிறா மஞ்சு. அதுக்காக என் பையனை கொலை நினச்சது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு கேட்குறா வர்ஷா. என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியாது. அவன் பால்கனி மேலே ஏறி செடிகளுக்கு தண்ணி ஊற்றும் போது தவறி கீழே விழ போனான். நான் தான் அவன் கையை பிடிச்சி காப்பாற்றினேன். அப்போ தான் நீங்கள் வந்தீங்க அப்படின்னு சொல்கிறா. இப்போ தான் உண்மை புரியுது வர்ஷாவுக்கு. இப்போது பயம் போயிடுது. அந்த ஆன்ட்டி, மஞ்சு இது இப்போ வர்ஷா வீடு, நீ இங்கே இருந்து போயிடுறது தான் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வர்ஷா ஒரு பாவம் செய்யாத உங்களை அநியாயமாக கொலை பண்ணியிருக்காங்க. நீங்கள் தான் அவங்களுக்கு சரியான தண்டனை கொடுக்கணும். நான் உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணுமோ செய்கிறேன். உங்கள் ஆத்மா சாந்தி அடைஞ்சாதான் நானும் என் ஃபேமிலியும் இந்த வீட்டில் நிம்மதியாக வாழ முடியும்னு சொல்கிறா வர்ஷா.
அப்போது காலிங் பெல் அடிக்க மஞ்சுவும் பையனும் மறைஞ்சிடுறாங்க. ஆண்டியும் அங்கிளும் இது இங்கே நடந்தது எதுவும் சொல்லாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. ராஜீவ் வந்ததும் தாறுமாறாக கோபத்தில் கத்துறான். ஆஃபீஸ் ஃபுல்லாக பேய் வீடுன்னு சொன்னது பத்தாதுன்னு பக்கத்து வீட்டுக்காரங்களையும் கூப்பிட்டு இங்கே பேய் இருக்குன்னு சொன்னியா அப்படின்னு கோபத்தில் அடிக்க கை வாங்குறான். அப்போது அங்கிள் ஆண்டியை அடிக்காதீங்க அப்படின்னு அந்த சின்ன பையன் ஆவி பேசுது. அவ்வளோதான், அதை பார்த்து ராஜு மயங்கி விழுந்துடுறான். மறுநாள் காலையில் எந்திரிச்சு உடனே வீட்டை விட்டு போயிடலாம் அப்படின்னு பதறிக்கிட்டு சொல்கிறான் ராஜீவ். அவனை சமாதானப்படுத்தி நான் பார்த்துக்கிறேன், நீ குளிச்சுட்டு பெங்களூர் கிளம்பு, திரும்பி வர்றதுக்குள்ளே எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு அவனை சமாதானம் பண்ணி அனுப்பி வைக்கிறா வர்ஷா. வர்ஷாவோட ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணுறா. உன் வீட்டில் நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் நிஷா தான் காரணம்னு நினைக்கிறேன். நேற்று அவள் வீட்டுக்கு போயிருந்தேன். ராஜீவ் ஃபோட்டோவை வச்சு ஏதோ மாந்திரிகம் செஞ்சுக்கிட்டு இருந்தா. ராஜீவை அடையிற வரைக்கும் உன்னை டார்ச்சர் பண்ணுறதுக்கு உன் வீட்டில் பில்லி சூனிய பொம்மையை வச்சுருக்காளாம். இந்த விஷயத்த நான் உங்கள்கிட்ட சொன்னேன்னா என் வீட்லேயும் பில்லி சூனியம் வச்சுருந்தா மிரட்டினா. இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு தான் உனக்கு நான் ஃபோன் பண்ணி சொல்கிறேன். நான் சொன்னதை அவட்ட காமிச்சிக்காதுன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிட்றா. கூடவே இருந்து குழி பறிச்சிட்டாளே இந்த நிஷா அப்படின்ட்டு ரொம்ப வேதனைப்படுறா வர்ஷா. அப்புறம் ஒரு வழியாக தேடி அந்த பில்லி சூனிய பொம்மையை கண்டுபிடிச்சிட்றா. அவளுக்கு சரியான பாடம் கற்றுக் கொடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்ல மஞ்சு நிஷா வீட்டுக்கு போகிறா. அங்கே நிஷா ஆன்லைனில் மாந்திரிகம் கற்றுக்கிட்டு இருக்கா. மஞ்சுவோட ஆவியை பார்த்ததும் ஆன்லைன் கிளாஸ் எடுத்த அந்த டுபாக்கூர் மந்திரவாதி கட் பண்ணிட்டு எஸ்கேப் ஆயிடுறான். நிஷாவுக்கு நாலு அற விடுறா மஞ்சு. என்னை மன்னிச்சிடுங்கன்னு கதறி கதறி அழுகுறா நிஷா. ஒரு பொண்ணாக இருந்துக்கிட்டு இன்னொரு பொண்ணு வாழ்க்கை கெடுக்க பார்க்குறியே, ராஜீவுக்கு தான் கல்யாணம் ஆகி குழந்தை குட்டின்னு செட்டில் ஆகிட்டான்ல, அப்புறம் ஏன் அவனை அடையணும்னு இப்படி வெறி பிடிச்சி அலையிற, உன்னெல்லாம் சும்மாவே விடக்கூடாதுன்னு அவளை மிரட்டுறா மஞ்சு. இல்லை நான் தெரியாமல் ஏதோ பண்ணிட்டேன், இனிமேல் அந்த மாதிரி பண்ண மாட்டேன், நான் வேணால் அந்த ஊரை விட்டே போயிடுறேன் அப்படிங்கிறா நிஷா. ஊரை விட்டு போயிடலாம், அதுக்கு முன்னாடி உனக்கு உன்னால் ஒரு சின்ன வேலை நடக்க வேண்டியிருக்கு, நான் சொல்கிற நம்பருக்கு ஃபோன் போடு அப்படிங்கிறா மஞ்சு. அதே சமயம் மந்திரவாதி மோட்சா தன்னோட செட்டப்பை பார்க்க போகிறான். மோட்சாவை பார்த்ததும் கட்டிப்பிடிக்க வர்றா அந்த செட்டப். ஏய் ஏய் தள்ளி நில்லு, கழுத்தில் மந்திர மாலை இருக்குது, செத்து போயிடுவே நீ அப்படின்னு வான் பண்ணிவிட்டு மந்திரம் சொல்லி அந்த மாலையை கழட்டி பீரோவில் வச்சுட்டு செட்டப் கூட ரொமான்ஸ் பண்ண வர்றான். அப்போது நிஷா கிட்டேருந்து ஃபோன் வருது. எனக்கு ஒரு பெரிய பிரச்சனை, அதை பற்றி பேசணும், நேரில் வர முடியுமான்னு கேட்குறா. ஓகே, வாட்ஸ்அப்பில் லொக்கேஷன் அனுப்புங்க, நானே வர்றேன் அப்படின்னு சொல்கிறான் மோஷா. வாட்ஸ்அப்பில் லொக்கேஷன் வருது. வாட்ஸ்அப் டிபியில் இருக்கிற நிஷாவோட ஃபோட்டோவை பார்த்து செம்மையாக இருக்காளே, செட்டப்பை நாளைக்கு பார்ப்போம், இன்றைக்கி இவ்வளோ பார்த்துட்டு வந்துடுவோன்னு கிளம்பி போகிறான். அவனை welcome பண்ணி சோபாவில் உட்கார வச்சுட்டு ஜூஸ் கொண்டு வர உள்ளே போகிறா நிஷா. அப்போது மஞ்சுவோட ஆவி வருது. என்ன மோஷா, மந்திர மாலை இல்லாமல் இங்கே வந்து மாட்டிக்கிட்டியா அப்படின்னு சொல்ல விழுந்தடிச்சு ஓடுறான் மோட்சா. மஞ்சுவோட சக்தியால் கரண்ட் கம்பி அருந்து மோஷாவை பிடிச்சி ரவுண்டு கட்டி சுற்றிக்குது. கரண்டோட பவரில் கருகி சாகுறான் மோட்சா. ராகேஷும் ஜானும் பப்புல சரக்கு அடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்புறாங்க. ஜான் காரை ஓட்டிக்கிட்டு போயிட்டுருக்கான். அப்போது வர்ஷா ரோட்டில் நிற்கிறத பார்த்து, மேடம் என்ன ரோட்டில் நிற்கிறீங்க, என்ன தெரியலையா?
நான் ராகேஷ் ஃப்ரெண்டு, ரிஜிஸ்ட்ரேஷன் அன்னைக்கு நான் உங்களை பார்த்தேன், ஏன் இங்கே நிற்கிறீங்க அப்படின்னு கேட்குறான். கேப் புக் பண்ணியிருந்தேன், அதுக்காக வெயிட் பண்ணுறேன் அப்படிங்கிறா வர்ஷா. நான் உங்களை ட்ராப் பண்ணுறேன் வாங்க அப்படின்னு காரில் ஏற்றிக்கிறான். டக்குன்னு வர்ஷா உருவத்தில் இருந்து உண்மையான உருவத்துக்கு மாறுறா மஞ்சு. காரை ஃபுல் ஸ்பீடில் போக வச்சு ஒரு பாலத்து மேலே மோத வைக்கிறா. மோதின ஸ்பீடில் கார் தீப்பிடிச்சி வெடித்து செதறுது. அவ்வளோதான், ஜான் கருகி எலும்பு கூட மாறிடுறான். போலீஸ் விசாரணை பண்ணுறாங்க. காருக்குள்ளே ஒரே சரக்கு பாட்டிலாக கிடக்கிறதால ட்ரிங்க் அண்ட் டிரைவ்னு கேஸை க்ளோஸ் பண்ணிடுறாங்க. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் ஆன்லைன் ரம்மி விளையாடிக்கிட்டு இருந்த ராகேஷுக்கு வர்ஷா கிட்டேருந்து ஒரு எஸ்எம்எஸ் வருது. உங்களை நேரில் பார்க்கணும், வர முடியுமான்னு அந்த எஸ்எம்எஸில் இருக்குது. இதை பார்த்ததும் ராகேஷ் குஷியாயிடுறான். ரொம்ப நாளாக வர்ஷா மேலே அவனுக்கு ஒரு கண்ணு, ஜாலியாக இருக்கத்தான் கூப்பிட்றான்னு நினச்சிக்கிட்டு நாக்கை தொங்க போட்டுக்கிட்டு போகிறான். வர்ஷா கதவை திறக்க இந்த கருப்பு சேரியில் ரொம்ப அழகாக இருக்கீங்கன்னு வழிகிறான். வர்ஷாவும் thanks சொல்லிக்கிட்டு அவனை உட்கார வச்சுட்டு ஃபாரின் சரக்கு பாட்டில் எடுத்து வர்றா. இவனும் நல்லா சரக்கு அடிக்கிறான். வர்ஷா பெட்ரூமுக்குள்ளே போக பின்னாடியே போகிறான். போதை ஓவரானதால் அப்படியே பொத்துன்னு கட்டில் விழுந்து தூங்கிடுறான். போதை தெளிஞ்சதும் எந்திரிச்சு வெளியே வர்றான். அங்கே மஞ்சுவோட ஆவி நிற்குது. அதை பார்த்ததும் ஷாக் ஆகுறான். அடித்த போதெல்லாம் இறங்கிடுது. வர்ஷா கையில் இவன் கட்டியிருந்த தாயத்து இருக்குது. அடி பாவி அப்படின்னு வர்ஷாவை பார்த்து சொல்லிவிட்டு அந்த ரூம்லேருந்து அடித்து பிடிச்சி வெளியே ஓடி வர்றான். லிஃப்ட்டை ஆன் பண்ணுறான். அதில் பக்கத்து வீட்டு ஆண்டியும் அங்கிளும் வர்றாங்க. என்னப்பா நல்லா இருக்கியான்னு அங்கிள் கேட்க, ஆ நல்லா இருக்கேன் அங்கிள் அப்படின்னு இவன் சொல்கிறான். நீ எல்லாம் எப்படி நல்லா இருப்ப, அநியாயமாக ஒரு பொண்ணையும் குழந்தையும் கொன்னுட்டு நீ நல்லாவே இருக்க மாட்டே, நாசமாக தான் போவ அப்படிங்கிறாரு அந்த அங்கிள். படிக்கட்டுலேயே இறங்கி காரை எடுத்துக்கிட்டு வேகமாக அவன் வீட்டுக்கு போகிறான். அங்கேயும் மஞ்சு வந்துடுறா. உன்னை அங்கேயே கொன்று இருப்பேன், ஆனால் அது வர்ஷாவோட வீடு, நீ அங்கே செத்து அவளுக்கு அதனால் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, அதான் விட்டுட்டேன். அது மட்டும் இல்லாமல் சொந்த வீட்டிலேயே கருகி சாவுற கொடுமையை நீனும் அனுபவிக்கணும்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டே அவனை அப்படியே செவுத்துல தூக்கி நிப்பாட்டுறா. அவனால் கை கால் எதுவுமே அசைக்க முடியல. அவன் வேணாம் மஞ்சு வேணாம் மஞ்சுன்னு கதறான். மஞ்சு ஏசியோட டெம்பரேச்சர் அதிகப்படுத்துகிறா. ஓவர் ஹீட்டாகி அது டமால்னு வெடிக்குது. மறுநாள் டிவி நியூஸில் ஏசியில் ஏற்பட்ட மின்கசிவு காரணமாக தொழிலதிபர் மரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் மஞ்சு வர்ஷாவுக்கு பாய் சொல்ல, மஞ்சுவோட பையன் ராகுலுக்கு பாய் சொல்ல, அப்படியோ காற்றோட காற்றா மறைஞ்சு போயிடுறாங்க. அவங்க ஆத்மாவும் சாந்தி அடைஞ்சிருது. அதுக்கப்புறம் வர்ஷா குடும்பத்தோட மகிழ்ச்சியாக வாழ்ந்துட்டு வர்றா அந்த வீட்டில். இப்போது நானும் உங்களுக்கு பாய் சொல்கிறேன். அந்த லைக்கை மட்டும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.